வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது கொத்தமல்லி ஊறுகாய். கொத்தமல்லி ஒரு கட்டு எடுத்தால் நல்லா சுத்தம் பண்ணி ஆஞ்சி கழுவி அலம்பி கிளம்பி வச்சுருக்கேன். ஏழு வரமிளகா விதையை எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஐந்து பல்லு பூண்டு தோலை நீக்கி நீக்கி வச்சு நீக்கி வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி, வெந்தயம் அரை ஸ்பூன், கடுகு உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூனு. அவ்வளோதாங்க. இந்த பொருட்களெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சு கொத்தமல்லியை நல்லா அலம்பிட்டு ஒரு துணியில் வந்து நல்லா உணர போட்டு ஈரம் போக காஞ்சதும் எடுத்து வடைச்சட்டியில் போட்டு நல்லா வதக்கி கொடுப்போம். கொத்தமல்லி நிறைய இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நிறைய இருக்கிற கொத்தமல்லி வந்து வதங்கும் போது நல்லா சுருண்டுடும். அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுட்டு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்த புளியை வந்து வடைச்சட்டியில் சேர்த்துக்கோங்க. நான் பேன் தான் வச்சுருக்கேன். அதில் வந்து கால் கிளாஸ் தண்ணி விட்டுருங்க. நல்லா கொதித்து புளி கரைஞ்சி கரைந்து பேஸ்ட்டு பதத்தில் வரும். அப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுத்து வந்து எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் வந்து கால் கப்பு விடுங்க. பூண்டு வந்து அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி கொடுங்க. விருப்பப்பட்டால் இஞ்சியும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கினதும் கடைசியாக வரமிளகா போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக வரமிளகா போடும்போது அந்த காரல் எடுக்கும். அதனால தான் ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ண சொல்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வரமிளகா வந்து அதில் வதங்கிடும். வரமிளகா தீயாமல் பார்த்துக்கோங்க. கொத்தமல்லியை வந்து நல்லா மறுபடியும் நல்லா வதக்கிட்டு நான் மிக்சி ஜாரில் எல்லா பொருளும் சேர்த்துருக்கேன். ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து திருப்பியும் அதே வடைச்சட்டியில் கால் கால் கப்பு நல்லெண்ணெய் விட்டுட்டு அரைத்த விழுதை சேர்த்து தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வந்து அந்த புளியோட பச்சை வாடை போக நல்லா வதக்கி கொடுப்போம். எண்ணெய் வந்து பிரிஞ்சு மேலே மிதக்கணுங்க. இது வந்து கொஞ்சம் கலர் மாறும். நல்லா வதங்கினதும் நம்ம உப்பும் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி ஆற விட்டு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணலாம். எண்ணெய் பிரிந்து வந்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். ஆற விட்டு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம் அனைத்திற்கும் உகந்ததாக இருக்கும் இந்த கொத்தமல்லி ஊறுகாய். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஊருக்கு நம்ம போனால் கூட இந்த தொக்கை நம்ம எடுத்துகிட்டு தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாம் அனைத்திற்குமே நம்ம சைடிஷாக பயன்படுத்தலாம். சாதத்துலேயும் பிரட்டி சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.